சில்ட்ரன்ஸோடைய வாழ்க்கையில் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த த்ரீ லாங்குவேஜ் ஃபார்முலா வந்து மும்மொழி வந்து கொள்கை வந்து நம்ம ஏற்றுக்கவே இல்லை. 1960லேருந்து பேரறிஞர் அண்ணா காலத்திலேருந்து அப்போ வந்து உங்களுக்கு ஏற்பட்ட அந்த போராட்டங்கள், ஹிந்தி திணிப்பு எதிர்த்து போராட்டங்கள், தலைவர் கலைஞரே கூறியிருக்கிறார், நாங்கள் ஹிந்தியை வந்து எதிர்க்கல, ஹிந்தி திணிப்பை தான் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அஃபிஷியல் லாங்குவேஜ் ஆக்ட் கொண்டு வரும்பொழுது இங்கே தமிழ்நாட்டில் இருந்த எதிர்ப்பு காரணமாக அப்போ வந்து வேறு வழி இல்லைன்னு சொல்லி ஜவஹர்லால் நேரு அவர்கள் வந்து அந்த ரூல்ஸ் கொண்டு வரும்பொழுது கூட தமிழ்நாடு எக்ஸப்ட் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி போட்டு அந்த ரூல்ஸ், நீங்கள் அந்த ரூல்ஸ் கூட பாருங்கள், அஃபிஷியல் லாங்குவேஜ் ரூல்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ரூல்ஸை ஏற்றிருப்பாங்க. It will not apply to Tamil Nadu. So Tamil Nadu விதிவிலக்கு வந்து வைத்து விட்டு தான் அந்த ரூல்ஸை வந்து மற்ற மாநிலத்துக்கு அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த நேரத்தில் வந்து அஷூரன்ஸ் என்ன கொடுத்தாங்க, நீங்கள் வச்சுக்கிங்க, நீங்கள் இருமொழி கொள்கையை நீங்கள் வச்சுக்கிங்க. இப்போது நான் என்ன சொல்கிறேன்னா,
நான் எப்பவுமே மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.